திருச்சிற்றம்பலம். அத்தியாச்சிரம சுத்தாத்துவைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளால் அருளிச் செய்யப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசம் என்னும் நூலிலிருந்து. சீடனின் கேள்வி: விசாகன் என்பதற்கருத்து என்னை? குருவின் பதில்: வடநூல்களில் விசாக நக்ஷத்திர ஜன்மன் என சொல்லப்படுதலினால் வைசாகம் என்னும் வைகாசி மாதத்து விசாக நட்சத்திரத்தில் தோன்றினவன் எனப்படும் என சிலர் கூறுவர். வி என்றால் பக்ஷி, சாகன் என்றால் சஞ்சரிக்கின்றவன் என வடநூலில் பொருள் ஆதலில் பக்ஷிவாகனன், மயில் வாகனன் என்பது இனிது பொருந்தும். சம்ஸ்கிருதத்தில் சர்வ வியாபியாகிய சிவபெருமானுக்கு விசாகன் என்னும் அன்வர்த்த நாமம் ஒன்று சொல்லப்படுதலால் அச்சிவனே முருகன், அவன் சர்வ வியாபி என இந்நாமம் விளக்க உள்ளதாம். திருச்சிற்றம்பலம்.